வேத பகுதியில ஒரு தலைவன் இயேசுவிடத்தில் வரான்.
A ruler came to Jesus in this portion of Bible.
நல்லா கவனிங்க, ஒரு தலைவன் வரான்.
Listen carefully, a ruler come, coming.
வந்து என்ன சொல்றான்?
What did he say to Jesus?
ஆண்டவரே, என் பொண்ணு செத்துட்டான்,
Lord, my daughter is dead.
என் பொண்ணு செத்துட்டான்.
My daughter has died.
எல்லாம் எடுத்து பாருங்க, மத்தேயு ஒன்பது பதினெட்டு.
Let us all turn Matthew Gospel ninth chapter verse eighteen.
ஒரு தலைவன் வருகிறான், இயேசுவை பணிந்து கொள்கிறான்.
A ruler coming. And he, he worshipped Jesus.
என் மகள் செத்து போயிட்டா, நீங்க வாங்க, நீங்க வாங்க, என் பொண்ணு மேல கையை வைங்க, அப்பா உயிரோடு எழுந்துப்பா.
My daughter has died. You, you just come to my, you come. You just put your hand on my daughter, then she will live.
நல்ல கவனிங்க, ஏசப்பா நீங்க வாங்க.
Listen carefully, Jesus, you come.
ஏசப்பாக்கு அவன் அழைப்பு கொடுக்குறான்.
So he is calling Jesus.
ஏசப்பா நீங்க வாங்க, என் பொண்ணு செத்துட்டா, என் பொண்ணு மேல உங்க கையை வைங்க.
Jesus, you come. My daughter is dead. Just keep your hand on my daughter's head.
இங்க பாருங்க, இயேசுநாதருடைய கைக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை உணர்ந்தவனா இருக்கிறான்.
Because the ruler came to know that there is anointing in the hands of God, Jesus.
அவனுடைய பிரேயர் ரிக்வெஸ்ட் என்ன? ஏசப்பா என் வீட்டுக்கு வாங்க, ஏசப்பா என் வீட்டுக்கு வாங்க,
What was, what was the request of his prayer? Lord Jesus, come to my house.
என் பொண்ணு இப்பதான் செத்து போனா,
Just now only my daughter has died.
அதை பத்தி எனக்கு கவலை இல்லை,
I don't, I don't worry about it.
அவ செத்தது அவ செத்தது உண்மைதான், எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, நீங்க வாங்க, உங்க கையை வைங்க, என் பொண்ணு உயிரோடு எழுந்துப்பா.
It is true that she died. I, I don't worry about it. If you come, Jesus, you just put your hand on my daughter, she will live.
எப்படிப்பட்ட விசுவாசம் பாத்தீங்களா?
What a, what a great faith.
இன்னைக்கு உங்க பொண்ணு செத்து போயிட்டா உங்களால விசுவாசமா இருக்க முடியுமா?
If anybody's daughter is dead today, we, can we be in our faith?
உறவுகளை இழந்த பிறகு
When we lose our relatives, we cannot uh, keep our faith.
நம்மளால விசுவாசத்தை காத்துக்க முடியாது. நம்ம வீட்டுல இருக்கிற உயிருக்கு உயிரான உறவுகளை நம்ம இழந்துட்டா நம்மளால விசுவாசத்தை காத்துக்க முடியாது.
If we uh, lose any one of our household, we cannot keep our faith.
வீட்டுல இந்த தலைவனுடைய பொண்ணு செத்து போயிட்டான்,
In, in, in the ruler's house, the ruler's daughter has died.
ஆனா இயேசுவிடத்துல இவன் வரான்.
But he came to Jesus.
ஒரு சில பேர் நல்லா ஆண்டவரை தேடுவாங்க,
Some people will seek the Lord wonderfully.
வீட்டுக்காரர் செத்துறா சர்ச்சைக்கு வராது. ஒண்ணு
<laughs> Then supposing the husband dies, some people will not come to church.
ஒரு சில ஒரு சில பிரதர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஆண்டவரை தேடுவாங்க,
Some brothers will seek the Lord wonderfully.
பொண்டாட்டி செத்துட்டு அதோட சர்ச்சைக்கு வர மாட்டாங்க.
When, when his wife dies, died, you, you will stop coming to church.
ஒரு சில கணவன் மனைவி நல்ல ஆண்டவரை தேடுவாங்க,
Both uh, come husband and wife, they will seek the Lord wonderfully.
பொண்ணோ பையனோ செத்துட்டா church சர்ச்சை பக்கமே வர மாட்டாங்க.
If their daughter or son die, they will not come to the side of the church.
இங்க ஒரு மனுஷனை பாருங்க, அவன் ஒரு தலைவன், அவன் தலைவன், அவன் என்ன செய்யறான்?
Here see a man, he is a ruler, he is a ruler. What did he do?
என் பொண்ணு செத்துட்டான், அவன் வீட்டுல இருக்கிறான், அவன் பெண வீட்டுல இருக்குது, அவன் செத்துட்டான் ஆண்டவரே,
My, my daughter is dead. She is at home. Her dead body is in the house.
Lord, she, she, she has died, but you come.
ஆனா நீங்க வாங்க. இந்த விசுவாசத்தை என்ன என்று நாங்க பிரசங்கம் பண்றது?
How can we uh, preach about this uh, uh, faith?
இவனுக்குள்ள இருக்கிற விசுவாசம் பெருசு.
Also, the, the faith which was in him was great.
பொண்ணு செத்து போயிட்டா,
Uh, his, the ruler's daughter died, but he is calling Jesus to, inviting Jesus to his house.
ஆனா இயேசுநாதரை வீட்டுக்கு கூப்பிடுறான். நீங்க வாங்க ஆண்டவரே, ஏசப்பா நீங்க வாங்க, போதகரே நீங்க வாங்க, நல்ல மேய்ப்பனே நீங்க வாங்க, பெரிய தெய்வமே நீங்க வாங்க, வல்லமையான தெய்வமே வாங்க.
Lord Jesus, you come to my house. Lord Jesus, you come to my house. Oh teacher, you come to my house. Oh good shepherd, come to my house. Oh good God, you come to my house. Wonderful God, come to my house.
இயேசுநாதர் அவன் அழைக்கிறான்.
No, he is calling Jesus Christ.
இன்னைக்கு கர்த்தரை உன் வீட்டுக்கு நீ அழைக்கணும்.
You, you should call your God Jesus Christ to your house.
அப்பதான் உன்னுடைய பிரச்சனை மாறும்.
Only then your, your problem will be changed.
தன்னுடைய மகள் செத்து போயிட்டா, ஆனா விசுவாசமா இருக்கிறா,
Her own daughter died, but he, he still he was still in his faith.
இயேசுநாதரை பணிந்து கொள்றான்.
He, he worshipped Jesus.
பாருங்க, இந்த வேத பகுதியை நல்லா பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமா இருக்குது.
When we read this, the portion of this word clearly, we will get marveled.
நம்ம விசுவாசியா இருப்பது முக்கியம் இல்லை,
This is not important that we are believers.
எவ்வளவு விசுவாசமா இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
How much, how much belief, how much faithful we, faithful we are, that is matter.
சில சில பேர் சொல்லுவாங்க, நான் முப்பது வருஷம் ஐம்பது வருஷம் விசுவாசியா இருக்கிறேன்னு சொல்றாங்க.
Some people say, I've been a, a believer for, for the last forty years, fifty years.
ஆனா சின்ன சோதனை கூட அவங்களால தாங்க முடியாது.
But they cannot uh, even bear a small test.
இந்த தலைவனுடைய பொண்ணு செத்து போயிட்டா,
But the ruler of this, uh, this uh, the daughter, the ruler's daughter died.
இந்த சோதனை அவன் அப்படி தாங்கல.
How he bear this, this test?
விசுவாசத்துல நிரம்பி இருக்கிறான்.
So he was full of his faithfulness.
ஏசப்பா சூழ்நிலையை மாற்றுவாரு, மரண மரணத்தை மாற்றுவாரு.
Jesus Christ will change all the circumstances. He will change the day.
இந்த அதிகாரத்தில் ஏற்கனவே நம்ம என்ன வாசித்தோம்?
What did we already uh, saw in this uh, word?
ஒரு மனுஷன் படுத்த படுக்கையோடு இருந்தா அவனை அவனை உயிரோட தான் இயேசுநாதர் கிட்ட கூட்டு வந்தாங்க.
A man was in his bed with sickness. They brought to Jesus alive.
அவனுக்கு உடம்புல வியாதி இருந்தது,
He had, it, is, it, it was true that he had sickness in his body, but he did not die.
ஆனா அவன் செத்து போல, அவன் உயிரோட தான் இருக்கிறான்.
He was living.
ஆனா இங்க பாருங்க ரெண்டாவது அதிசயத்தை,
But, but see, the second is a miracle.
Hundred percent ஒரு பொண்ணு செத்து போயிட்டா,
Well, a girl died hundred percent.
நூறு சதவீதம் செத்து போயிட்டா.
hundred percent she died.
அவ செத்து போனது உறுதி.
It was, it was true that she died.
அந்த குழந்தையோட தகப்பனே அதுக்கு சாட்சி கொடுக்கிறான்.
So the dead girl's father testifies here.
ஆண்டவரே, என் மகள் இப்போதான் செத்து போனா.
Lord, my daughter has just now only died.
மறுபடியும் வாசிங்க, பதினெட்டு வாசிங்க.
I read the word verse eighteen again.
அவர் இவைகளை அவர்களுக்கு சொல்லிக் கொண்டு இருக்கையில் தலைவன் ஒருவன் வந்து அவரை பணிந்து, என் மகள் இப்பொழுதுதான் மரித்து போனாள், ஆகிலும் நீர் வந்து அவள் மேல் உமது கையை வையும், அப்போது பிழைப்பாள் என்றார்.
ம் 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 ஆ, இந்த வேத பகுதியை மறுபடியும் ஆங்கிலத்தில் வாசிங்க.
Hallelujah. While he was saying this, a ruler came and knelt before him and said, My daughter has just died, but come and put your hand on her, and she will live.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be, glory be to the name of the Lord.
என் மகள் செத்து போயிட்டா, ஆனா நீங்க வரணும் ஏசப்பா, நீங்க வரணும்.
My daughter has died, but you need to come. Lord Jesus, you need to come.
சரியான ஒரு அழைப்பு,
So he said, wonderful calling.
ஒரு அற்புதமான அழைப்பு.
He is inviting Jesus wonderfully.
ஏசப்பா நீங்க வாங்க, நீங்க வந்து என் வீட்டுல கால் வைங்க.
Lord Jesus, you come. If you just come and step into my house.
கூப்பிடுறான், கூப்பிடுறான், வாங்க ஏசப்பா, என் பொண்ணு செத்துட்டா, வந்து பாட்டு பாடி அடக்கம் பண்ணிட்டு போன்னு சொல்லி கூப்பிடல.
He is calling Jesus. He is calling Jesus. Lord, please come. My daughter has died. He, he did not call Jesus, come and sing a song and bury her and go.
சரிப்பா, உன் பொண்ணு செத்து போயிட்டா,
Okay, okay, your, your daughter is dead.
ஒரு பத்து பேரை வச்சுக்கலாம், பாட்டு பாடலாம், சாயந்தரம் நாலு மணிக்கு உன் பொண்ணு அடக்கம் பண்ணிடலாம்,
We will bring ten people. We will sing a song. Four, four o'clock in the evening, we will take your daughter and bury her.
பெட்டிக்கு ஆர்டர் கொடு,
You uh, give an order for the coffin box.
குழிக்கு சொல்லிட்டியா,
Uh, did you say for the pit?
தூரத்துல இருக்கிற சொந்தக்காரங்கெல்லாம் சொல்லிட்டியா,
Did you invite all the people who are uh, staying afar?
இன்னைக்கு அடக்கம் பண்ணிடலாமா?
Today, shall we, shall we, shall we bury her today?
அப்படியெல்லாம் இயேசுநாதர் கேட்கல.
Jesus never asked like that.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the holy name of the Lord.
கவனிங்க, இயேசுநாதர் வந்தா செத்து போனவங்களுக்கு சோத்திர பாட்டு பாடி அடக்கம் பண்ண மாட்டாரு.
Listen carefully. Jesus came. When Jesus comes, he will not sing a song, a praising song, and he will not bury the body.
இந்த மரணம் உங்க வீட்டுல ஏற்பட்டா
If this death happens in your house, you will come to me.
நீங்க என்கிட்ட வருவீங்க, ஐயா என் பொண்ணு செத்துட்டா,
Pastor, my, my daughter is dead.
இன்னைக்கு அடக்கம் பண்ணிடணும்.
Today itself we have to bury her.
அவர் சொல்லுவாரு, தைரியமா இருமா, கவலைப்படாத, நல்லபடி அடக்காரன்னு அங்க நடத்தி தரேன்.
You will tell her, uh, take a heart, do not be worried. We will, uh, we will, uh, we will conduct a very good. Uh, uh,
இதுதான் இன்னைக்கு இருக்கிற போதகரால சொல்ல முடியும்.
this is what the uh, pastors can say like this.
ஆனால் இந்த போதகர் அப்படிப்பட்டவர் கிடையாது.
But this, this teacher is not like that.
அவர் மரித்தோரை உயிர்ப்பிக்கிற மகிமையான தேவன்.
He is a God who can raise the dead.
மரித்தோரை உயிர்ப்பிக்கிற தேவன்.
He is a God who can raise the dead.
அவர் சோத்திர பாட்டை பாட மாட்டாரு,
He will not sing the praising songs.
அந்த ஆறுதல் கூட்டத்தையும் நடத்த மாட்டாரு,
He will not conduct the consoling meeting.
அடக்காரதை நடத்த மாட்டாரு.
He will not do that, uh, that burial meeting.
இந்த வசனத்தை நல்லா பாருங்க.
Listen carefully this word.
இயேசுநாதர் அந்த தலைவனுக்கு பின்னாடி எழுந்து போக ஆரம்பிக்கிறார்.
Jesus started following the ruler.
வசனத்தை வாசிக்க பத்தொன்பதாம் வசனத்துல இயேசு எழுந்து ஆ, ஆ, கவனிச்சிங்களா?
இயேசு எழுந்து தம்முடைய சீஷரோடு கூட அவன் பின்னே போனார்.
Jesus got up and went with him, and so did his disciples.
ஏசப்பா கூப்பிட்டாவே வந்துருவாரு.
In, if you call Jesus, he will definitely come.
எங்களை கூட்டிங்க வந்தா நாங்க பந்தா கட்டிப்போம்.
<laughs> <laughs> You call the pastors only, they will show that they are so busy.
எங்களை கூப்பிட்டா நாங்க ரொம்ப மந்தா பண்ணிப்போம்.
<laughs> If you call us, we will make, we will say that we are very busy.
ஒரு சில பாஸ்டர் வீட்டுக்கு ஜெபத்துக்கு கூப்பிட்டா ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லணும்னு சொல்லுவாரு.
You- Supposing you call a pastor to your house for a prayer meeting, he will tell you that you should have invited me one, one week before.
ஒரு சில பாஸ்டர் கூப்பிட்டா ஒரு மாசத்துக்கு முன்னாடி நீ சொல்லி வச்சா வரமாட்டோம்.
Or some pastors will say, well, even one month ago you, you need to say.
ஆனா இந்த இயேசு இயேசு நாம் அறிவிக்க நாங்கள் அறிவிக்கிற இந்த இயேசு கிறிஸ்து ரொம்ப தாழ்மையானவர்.
But this Jesus whom we are declaring today is very wonderful. As soon as you call him, he will definitely come to your house.
அவர் ரொம்ப தாழ்மையானவர்.
He is very humble.
அவன் கூப்பிட்ட உடனே அவன் பின்னாடியே போக ஆரம்பிச்சான்.
As soon as he called him, Jesus started going behind him.
இந்த அன்பு அவரிடத்தில் இருக்கு.
He, he, he has this love.
இன்னைக்கு கூட வீட்டுக்கு நீ கூப்பிட்டியானா
Even today, if you invite him in your house today,
our உடனே அவர் உடனே வர ஆரம்பிச்சிருவார்.
suddenly he will start coming to your house.
நீ கூப்பிட்டா உடனே அவர் வர ஆரம்பிச்சிருவார்.
As soon as you invite Jesus, he will come.
ஏசப்பா என் வீட்டுக்கு வாங்க, நான் துக்கத்தோடு இருக்கிறேன், கண்ணீரோடு இருக்கிறேன், என் கையில ஒரு ரூபாய் கூட இல்ல,
Lord Jesus, come to my house. Oh, I am with my grief. I am with tears. I don't have even one rupee in my hand.
வீட்டு செலவு கூட என்கிட்ட காசு இல்ல,
I don't have any money for the expenses of my house.
உங்களுக்கு காணிக்க போட கூட என்கிட்ட காசு இல்ல,
I, I, I don't even have offering.
ஆண்டவரே என் வீட்டுக்கு வாங்க, ஏசப்பா வாங்க, ஏசப்பா வாங்கன்னு கூப்பிடணும்.
Lord, come to my house. Jesus, come to my house. Jesus, come to my house. You need to call him.
இங்க ஒரு மன ஒரு தலைவனை பாருங்க,
Here, he see, see a ruler here.
அவன் ஏசப்பா கூப்பிடுறான், அவன் ஏசப்பா கூப்பிடுறான், ஏசப்பா வாங்கன்னு கூப்பிடுறான், ஏசப்பா வாங்கன்னு கூப்பிடுறான்.
He is inviting Jesus. He is inviting Jesus. Jesus, come to my house. He is inviting, come Jesus.
இந்த அழைப்பு உங்ககிட்ட இருக்கா?
Do you have that, that kind of calling?
இந்த அழைப்பு உங்ககிட்ட இருக்கா?
Do you have that kind of calling?
ஏசப்பா என் என் வீட்டுக்கு வாங்க.
Do you call Jesus? Uh, Jesus, come to my house.
சரி, ஏசப்பா இவன் கூப்பிட்டானே,
He, he, he invited Jesus.
ஏதோ விருந்து கூப்பிட்டா கூட சந்தோஷமா போலாம்.
<laughs> He, if he has uh, invited Jesus for any uh, treat, he can go with joy.
அவன் எதுக்கு கூப்பிடுறான்?
What, for what he call, calling Jesus?
என் பொண்ணு செத்து போயிட்டா, அவளை நீங்க தொட்டு சுகமாக்கணும்.
My daughter is dead. You have to come to my house and you have to put your hand on my dead daughter and so that she will live.
இயேசுநாதர் எதையும் எதிர்பார்த்து யார் வீட்டுக்கு வர மாட்டார். யா எதையும் எதிர்பார்த்து யார் வீட்டுக்கு வர,
Jesus Christ will not visit any house expecting anything.
அன்பு இருந்தா உங்க வீட்டுக்கு வருவார்.
If you really have love, Jesus will come to your house.
நீ ஏசப்பா மேல உயிருக்குறான அன்பு வச்சு பாரு,
If you put your love, trust Je- on Jesus, as soon as you invite him, he will come.
நீ கூப்பிட்டாவே ஏசப்பா வந்துருவார். நீ கூப்பிட்டாவே வந்துருப்பாருமா.
When you call Jesus, he will come.
இன்னைக்கு இருக்கிற பாஸ்டர் போல அவர் வந்து பந்தா காட்டிக்க மாட்டார்.
He, he is not the per- Jesus Christ is not the person just like pastors, nowadays He is very humble.
அவர் ரொம்ப தாழ்மையானவர். அவர் ரொம்ப தாழ்மையானவர்.
Uh, He is a very humble God.
கூப்பிட்ட உடனே வந்துருவார்.
As soon as you invite him, he will come.
நீ கூப்பிட்டாவே வந்துருவார்.
As, when you call him, he will come.
ஏசப்பா இந்த ஏழை வீட்டுக்கு வாங்க, ஏசப்பா இந்த ஏழை வீட்டுக்கு வாங்க, என் கண்ணீரை மாத்துங்க, என் வேதனையை மாத்துங்க, N பிரச்சனைகளை மாத்துங்க, நான் ரொம்ப நொறுங்கி இருக்கிறேன், நான் ரொம்ப உடைஞ்சு இருக்கிறேன், என்னுடைய வேதனை பெருசா இருக்குது,
Lord, come to this poor man's house. Lord, come to this poor man's house. You change my tears, change my agony, change my troubles. So I've been started. I am broken. So my, my disaster is great.
என் பிரச்சனை பெருசா இருக்குது, ஏசப்பா என் வீட்டுக்கு வாங்க, நான் குடியிருக்கிற ம இடத்துல உங்க காலை வைங்க.
My trouble is great. Come to my house, O Lord. You just come and step in the place where I am living.
அவர் வந்துட்டாவே உன் வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா பிரச்சனையும் மாற்றப்படும்.
He is come. If he comes, all the problems and troubles in your house will be changed.
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நீ கூப்பிடணும்.
ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்க யாருமே?
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கூப்பிடணும்.
Hallelujah.
Hallelujah.
We have to invite Jesus from the bottom of our heart.
ஏசப்பா உன் வீட்டுக்குள்ள வந்து கால் வச்சாதான் பிரச்சனை மாறும்.
Only if you want your trouble be changed, Jesus Christ, you should invite Jesus Christ to come and step in your house.
இந்த வேத பகுதியை கவனிங்க.
Listen to the portion of this Bible.
அவன் கூப்பிடுறான் பதினெட்டாவது வசனத்துல, ஏசப்பா என் பொண்ணு செத்துட்டா,
In the eighteenth verse he is calling, Lord Jesus, my God, daughter has died, but you need to come.
ஆனா நீங்க வரணும், நீங்க வந்து தொட்டா போதும்,
You, if you just come and touch my daughter, if you come into my house, that is enough.
நீங்க என் வீட்டுக்குள்ள வந்துட்டா போதும், என் வீட்டுக்கு நீங்க வந்துட்டா போதும், செத்து போன என் பொண்ணை நீங்க தொட்டா போதும்,
If you come to my house, it is enough. If you just come and uh, put your hand to uh, my daughter who is dead, you, you don't need to do anything.
வேற நீங்க வேற நீங்க ஒண்ணும் செய்ய தேவையில்ல, நீங்க தொட்டா போதும், நீங்க தொட்டா போதும்.
You just come and touch my daughter. It is enough if you come and touch.
ஒரு பாட்டு இருக்குது, தொட்டு சுகமாக்கும் ஐயா இயேசுவே.
There is a song. Yes, Lord, you just touch and heal.
அவர் தொட்டு சுகமாக்குற தேவன்.
He is a God who touches and heals.
ஒரு சில வியாதியை கர்த்தர் உங்களுக்குள்ள இருந்து சுகம் தரணும்னா
If you, if, if God wants you to uh, give you healing from particular sickness and disease,
உங்க சரீரத்துல எங்க வியாதிக்குதோ அங்க உங்க கையை வச்சுக்கணும்.
so you need to place your hand to the place where you need, where you have problem.
உங்க சரீரத்துல எங்க வியாதிக்குதோ அங்க கையை வச்சுக்கணும், வெக்கப்படக்கூடாது.
You, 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 you should not, uh, you, you should not feel shame, ashamed.
ஒருவேளை ஒருவேளை இங்க பிரச்சனை வச்சுக்கலாம் நெஞ்சில.
Supposing you have problem here, the heart.
இப்ப அடிக்கடி உனக்கு நெஞ்சு வலி வருது,
Quite often you, you, you have a heart problem.
அடிக்கடி உனக்கு பயம் வருது.
Quite often uh, you have a fear.
இப்போ வர்ஷிப் நேரத்துல இந்த இடத்துல உன்னோட வலது கை வச்சுக்கணும்.
At the same time, in the time of our worship, you have to uh, put your right hand to this place.
ஏசப்பா இது என் கை இல்ல, இது உங்க கரம், உங்களுடைய வல்லமையான கரம்.
Lord Jesus, this is not my hand, this is your hand. This is your mighty hand.
ஆண்டவரே, நீர் இன்றைக்கு என்னுடைய வியாதியை சுகமாக்குங்க.
God, Lord, you Heal my uh, problem, heal my sickness today.
இந்த வேத பகுதி மேல விசுவாசம் வைங்க.
Put your faith in the portion of this Bible.
அந்த பொண்ணு செத்து போன பிறகு எல்லாம் அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் அழறாங்க.
So as soon as, as soon as the girl died, all the people in that town started crying.
இப்ப அந்த துக்க வீட்டுக்கு இயேசு வராரு.
Jesus came to that uh, house of uh, consoling.
அந்த சாவு வீட்டுல ஒரே சத்தம்,
Oh, that they are crying and crying and crying and weeping.
எல்லாம் அழுதுகிட்டு சத்தம் போட்டுக்கின்னு ஒப்பாரி வச்சுன்னு இருக்கிறாங்க.
They're making noisy, that is called a noisy place.
இயேசு அந்த இடத்துல வராரு.
Jesus came to that place.
இருபத்தி நான்காவது வசனத்துல வராரு.
twenty-fourth verse, Jesus comes.
எல்லாம் விலகுங்கன்றாரு.
Oh, twenty-fourth verse,
அந்த சிறு பொண்ணு செத்து போல நித்திரையா இருக்கிறான்னு சொல்றாரு.
Jesus said, that girl is not dead but asleep.
எல்லாம் அவரை பார்த்து நகைக்கிறாங்க.
They laughed at him.
பரியாசக்காரங்க எல்லாரையும் வெளியே துரத்துறாரு.
So Jesus Christ chased every all the people outside.
இயேசு கிறிஸ்து அந்த சிறு பெண்ணுகிட்ட வராரு.
Jesus came, now Jesus coming to that girl, little girl.
அந்த பெண்ணோட தகப்பன் கேட்டுக்கொண்ட மாதிரியே
I, I, just like the uh, ruler asked Jesus,
அந்த சிறு பெண்ணுடைய கையை ஏசப்பா பிடிக்கிறார்.
Jesus Christ uh, took hold of the little girl's hand.
கையை பிடிக்கிறார்.
He take hold hold of this little girl's hand.
இருபத்தஞ்சாவது வசனத்துல ஏசப்பா அந்த சிறு பெண்ணோட கையை பிடிக்கிறார்.
The twenty-fifth verse. After, after the crowd had been put out, put outside, he went in and took the girl by the hand.
வாசிங்க, தமிழ்ல வாசிங்க
ஜனங்கள் வெளியே துரத்தப்பட்ட பின்பு அவர் உள்ளே பிரவேசித்து அந்த சிறு பெண்ணின் கையை பிடித்தார். உடனே அவள் எழுந்திருந்தாள்.
பாருங்க. இயேசு கிறிஸ்துடைய கையில இருக்கிற வல்லமையான அபிஷேகத்தை உங்களுக்கு சுவிசேஷமா அறிவிக்கிறோம்.
So we are declaring the gospel of the anointing gospel of Jesus Christ.
பதினெட்டாவது வசனத்துல அவன் என்ன கேட்கிறான்?
What did he ask in the eighteenth verse?
நீங்க வரணும் ஆண்டவரே, என் பொண்ணை தொண்ணா தொடணும் ஆண்டவரே அப்படின்னு ஒரு பிரேயர் ரிக்வெஸ்ட் வைக்கிறான்.
Lord, you have to come to my house. You just come and touch my daughter. He kept a prayer request there.
அவன் கேட்டுக்கொண்ட மாதிரி ஆண்டவர் செயல்படுறார்.
According to his plea, Jesus was functioning here.
பதினெட்டாவது வசனத்துல அவனுடைய பிரேயர் ரிக்வெஸ்ட் என்ன?
What was the prayer request of uh, request in the eighteenth verse?
அவன் ஜெப குறிப்பு என்ன?
What was his prayer request?
ஏசப்பா என் பொண்ணை நீங்க தொடணும்.
Lord, you have to come and touch my daughter.
இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் இயேசு கிறிஸ்து என்ன செய்யறாரு?
What does Jesus, Jesus Christ uh, uh, do in the twenty-fifth verse?
அவனுடைய ஜெப குறிப்பை ஏற்றுக்கொண்டு அதன்படியே செயல்படுறாரு.
Having accepted his prayer request and acting accordingly.
அவன் என்ன கேட்டா?
What did he ask?
ஏசப்பா என் பொண்ணை தொடணும்.
Lord Jesus, you have to come and touch my daughter.
இருபத்தஞ்சாவது வசனத்துல என்ன எழுதப்பட்டிருக்குது?
What is written in the verse twenty-five?
அவன் கேட்டுக்கொண்ட மாதிரியே அந்த சிறு பெண்ணோட கையை ஏசப்பா பிடிச்சி சுகமாக்குறாரு.
So the, so the Lord Jesus Christ took hold of her, the little girl's hand.
இன்று இன்றைக்கு இன்றைக்கு உங்க சரீரத்துல சரியான சுகம் வேண்டுமானால்,
If you want healing in your body,
நீங்க கேட்கிற விடுதலை வேண்டுமானால்,
if you want deliverance
முதல் அதிசயத்தை ஆண்டவர் வார்த்தையினால செய்து காட்டினாரு.
Jesus did, Jesus made miracles, the first miracles by his word.
அந்த வார்த்தையை மறுபடியும் அறிமுகப்படுத்துகிறோம்.
So we are introducing the same word once again.
வார்த்தையில நடந்த அதிசயம்.
This was the miracle done in the word.
அந்த வியாதிஸ்தனை அவர் தொட்டு சுகமாக்கல.
Jesus Christ did not touch the paralytic and uh, made him well.
மகனே திடங்கொள்,
He said, "Son, take, uh, take heart.
உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டன்னு சொன்னாரு.
Your sins are forgiven." He said like that.
மூன்றாவது வசனத்துல இதை சொல்றாரு.
In the third verse, he says like this.
ஏழாவது வசனத்துல அவனுக்கு சுகம் கிடைக்குது, எழுந்து நடந்து வீட்டுக்கு போறான்.
So in the seventh verse, he, he, he was made well and he started going to his house.
அருமையானவர்களே, இந்த அதிசயம் ஆண்டவருடைய வார்த்தையில நடந்த அதிசயம்.
Beloved, this, this miracle was uh, happened in the word of God.
வார்த்தையிலே அதிசயம் செய்கிற தேவன்,
Our God is the one who does miracles through his word.
வாக்கு தத்தத்துல அதிசயங்கள் செய்கிற தேவன்.
He is a God who, who, who does miracles from, from his uh, promise.
இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு தந்து இருக்கிற ஜூன் மாதத்துடைய வாக்கு தத்தத்தை நீங்க விசுவாசித்தா இந்த மாதத்துடைய கடைசியில கூட உங்களுக்கு அதிசயம் நடக்கலாம்.
If you put your trust in the promise which God has given you for the month of June,
அடுத்தபடியா இரண்டாவது அதிசயத்தை வார்த்தையை கொண்டு ஆண்டவர் செய்யல, தன்னுடைய கரத்தை கொண்டு ஆண்டவர் செஞ்சிருக்கிறார்.
in the, in the second miracle, God did not uh, uh, make any miracle by his word, but he did miracle with his hand.
பதினெட்டாவது வசனத்துல அவனுடைய ஜெப குறிப்பு என்ன? மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் உங்களுக்கு.
Again and again, I repeatedly I say unto you, what was his prayer request in the eighteenth verse?
ஆண்டவரே, எங்க வீ- என் வீட்டுக்கு நீங்க வரணும்,
In the eighteenth verse, the ruler is inviting Jesus, "Lord, you have to come to my house.
என் பொண்ணை தொடணும்,
You just come and touch my daughter.
என் பொண்ணை தொட்டா போதும், அவ உயிரோடு எழுந்திருப்பா.
If you put your hand on her, and she will live."
பாத்தீங்களா விசுவாசம்?
What a, a great faith.
அவன் கேட்டுக்கொண்டபடியே ஆண்டவர் வர்றார்.
Jesus Christ, just as he requested Jesus, Jesus started coming.
அவன் என்ன கேட்டா?
What did he ask?
என் பொண்ணை தொடணும்.
Just come and touch my daughter.
இயேசுநாதர் என்ன செஞ்சாரு?
What did Jesus do?
அவன் கேட்டுக்கொண்டபடியே சொ- தொடறாரு.
Uh, as, just as he has, he touched his daughter.
அவர் தொட்ட மாத்திரத்திலே அவருடைய கரத்திலிருந்து வல்லமை புறப்படுது.
As soon as he touched it, so, so the anointing started going from his hand.
செத்து போன அந்த குழந்தையுடைய சரீரத்துல உயிர்த்தெழுந்த வல்லமை பாயுது.
So God's, the spirit of li- living spirit is go, coming down, uh, descending in the dead body of the girl.
இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவுடைய கரத்தை உங்களுக்கு நாங்க அறிமுகப்படுத்துகிறோம்.
So we are introducing the hand of the Lord Jesus Christ today.
அற்புதம் செய்கிற கரம்,
That is, that is a hand which does miracles.
அற்புதம் செய்கிற கரம்.
That is a hand which does miracles.
கர்த்தருடைய கரத்தை நம்புவாயாக.
If you, if, if you really believe the Lord, hand of the Lord,
கர்த்தருடைய கரத்திலிருந்து தான் உனக்கு ஆசீர்வாதம் வருது.
you will, you are, you are receiving your blessing from the hands of God.
தாவீது சொல்றான், எல்லாம் அவருடைய கரத்திலிருந்து வந்ததுன்னு சொல்றான்.
David says here, I I received everything from His hand.
இன்றைக்கு என் பிள்ளையே, நீ கேட்கிற ஆசீர்வாதம் உனக்கு தேவையானால்,
Today, my dear children, if you want the same blessing,
ஆண்டவரே, உம்முடைய கரத்துல இருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை எனக்கு தாங்கன்னு கேளு.
you need to ask Lord Jesus Christ, you give me the blessing which is in your hand.
ஏசப்பா, உம்முடைய கரத்துல இருக்கிற ஆசீர்வாதத்தை எனக்கு தாங்க.
I need to have the blessing which is in your hand, O Lord.
அடுத்த ஜூலை மாதத்துடைய தேவைகளுக்காக இந்த மாச கடைசியில நீங்க கர்த்தரிடத்துல ஜெபிக்க ஆரம்பிக்கணும்.
So, sir, uh, you need to start praying at the end of this month so that you will be blessed in the, in the month of July.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the holy name of the Lord.
கர்த்தருடைய கரத்துல இருக்கிற ஆசீர்வாதத்தை நீ ஜெபத்துல கெஞ்சி ஜெபிக்கணும்.
So you need to ask God for the uh, uh, blessing which is in the hand of God.
இருபத்தி ஐந்தாவது வசனத்துல ஆண்டவர் கரத்துல இருக்கிற ஆசீர்வாதத்தை அந்த குழந்தைக்கு, அந்த வீட்டுக்கு தராரு.
twenty-fifth verse. In the twenty-fifth verse we see God gave the blessing to his house from his hand.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Praise be to the holy name of the Lord.
இருபத்தி ஐந்தாவது வசனத்து மேல நீங்க விசுவாசம் வைங்க.
If you put your trust in the twenty-fifth verse,
ஏசப்பாவுடைய கரத்துல இருக்கிற அந்த அபிஷேகம் சிறையிருப்பை மாற்ற விசுவாசிங்க.
so you, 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 you just believe that the uh, blessing which is in the Lord's hand will uh, take away all my captivity.
அவருடைய கரத்துல இருக்கிற அந்த அபிஷேகம் உன்னை சுகமாக்குது.
So the anointing which is in the hands of the Lord is healing you today.